எல்லா குழந்தைங்களுக்கும் என்னோட வணக்கம் நான் உங்கள் தீபிகாருங் உங்களுக்கெல்லாம் ஒரு ஆச்சரியம் காத்துக்கிட்ருக்கு இன்னைக்கு என்னோட இன்னொருத்தரும் கதை சொல்ல வந்திருக்காங்க அவங்க கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷமாக சிட்டுக்குருவி பாட்காஸ்டில் காணாமல் போயிருந்தாங்க ஆனால் இப்போ திரும்ப வந்துட்டாங்க யாருன்னு தெரியுமா கண்டுபிடிச்சிட்டீங்களா இல்லையா சரி யார் நான் தான் உங்கள் என்ன குழந்தைங்களா முதல் பஞ்சதந்திர கதையை கேட்க தயாராக இருக்கீங்களா சபாஷ் இன்னைக்கு நான் உங்களுக்கு நீல நிற நரியோட கதையை சொல்ல போறேன் படிச்சிருக்கீங்களா அதை இல்லை யாராவது சொல்லி கேட்டிருக்கீங்களா சரி சரி இன்னைக்கு நான் சொல்ல போற வித்தியாசமான முடிவோட இருக்கிற நீலநிற நரி கதையை நீங்கள் கேட்க போறீங்க அதுக்கு முதல்ல நம்ம காட்டுக்குள்ளே போக போகிறோம் போலமா காடுனா என்னெல்லாம் இருக்கும் அழகழகான மரங்கள் பச்சை பசியல்னு காட்சி தர செடி கொடிகள் வாசனை மிகுந்த பூக்கள் பழங்கள் அப்படின்னு பார்க்கவே கண்கொள்ளாக காட்சியாக இருக்கும்ல அது மட்டுமா வேற என்ன இருக்கும் சவாஷ் சரியா சொன்னீங்க விலங்குகள் விலங்குகள்னா என்ன மிருகங்கள் என்னென்ன மிருகங்கள் அங்கே இருக்கும் புலி சிங்கம் கரடி மான் முயல் நரி குரங்கு வேற என்னெல்லாம் இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்க சவாஷ் இந்த காட்டுலேயும் இந்த மிருகங்கள் எல்லாம் இருந்தது அந்த எல்லா மிருகங்களும் ஒத்துமையா அன்பாக பழகிக்கிட்டு சந்தோஷமாக இருந்தாங்க இப்படி எல்லா மிருகங்களும் சந்தோஷமாக இருக்கும்போது அங்கே இருக்கிற நரிக்கு ஒரு சின்ன ஆசை வந்துச்சு நரிக்கு ரொம்ப பிடிச்ச நண்பர்கள் யார் தெரியுமா முயல் மான் கரடி இவங்க கிட்ட போய் தன்னோட ஆசையை சொல்லலான்னு போகும்போது முயலை தான் முதல்ல பார்த்துச்சான் நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் சொல்லுங்க யாரே சொல்லுங்க இந்த காட்டுலேயே சுற்றி சுற்றி ரொம்ப சலிப்பாயிடுச்சு அதனால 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 நான் போய் நகரத்தை சுற்றி பார்த்துட்டு வரலான்னு நினைக்கிறேன் என்ன சொல்கிற நகரமா நம்ம வீடு காடுதான் வீடு இருந்தாலும் ஆசையா இருக்கே நான் போயிட்டு வரேன் அது வரைக்கும் நீங்கெல்லாம் பத்திரமா இருங்க சரியா நீயும் சரி சரி சிங்கராஜா கிட்டே சொல்லிடு அப்படின்னு சொல்லிட்டு நரி கிளம்பிடுச்சு நரீ ஒரே சந்தோஷமா நகரத்துக்குள்ள வந்துச்சான் எப்பவுமே ஒரு புது இடத்துக்கு போனா நமக்கு அங்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்ல ஏன்னா புதுசு புதுசாக பல விஷயங்களை பார்க்குறதுக்கு ஆர்வமாக இருக்கும்ல என்னென்ன இருக்கும் எப்படி இருக்கும் புதுசாக ஏதாவது இருக்குமா அப்படிங்கிற ஆவல் நரிக்கும் ரொம்பவே இருந்துச்சு அதனால இங்கேயும் அங்கேயும் பார்த்துக்கிட்டு இப்படியும் அப்படியும் வாழை ஆட்டிக்கிட்டு சந்தோஷமாக நகரத்துக்குள்ளே போச்சான் நரிக்கு ஒரே ஆச்சரியமாக இருந்துச்சு ஏன்னா மரங்கள்லாம் இல்லை குளம் இல்லை பசுமையான செடி கொடிகள் இல்லை ஆனால் அதுக்கு பதிலாக அடுக்குமாடி கட்டடங்கள் நிறையா இருந்துச்சு கார் லாரி பஸ் சைக்கிள் ட்ரெயின் அப்படி நிறைய வாகனங்கள் போயிட்டு இருந்துச்சு ஒரே சத்தமாகவும் இருந்துச்சு இதில் வாகனங்களில் மனுஷங்க இங்கேயும் அங்கேயும் போகிறத பார்க்கும்போது நரிக்கும் ஆச்சரியமாக இருந்தது ஆனால் அதே மாதிரி கொஞ்சம் பயமாகவும் இருந்தது இப்படி யோசிச்சுக்கிட்டே போகும்போது காட்டுக்கு போற வழியை நரி மறந்துடுச்சு எப்படி போகணும் எப்படி போகணும்னு பயந்துக்கிட்டே நரி போயிட்டு இருக்கும்போது சில நாய்கள் வரத பார்த்து நரி பயந்துடுச்சு நரி பயப்படுறத பார்த்ததும் நாய்க்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாயி நரியை துரத்த ஆரம்பிச்சிருச்சுங்க நரி நாயங்க கிட்ட இருந்து தப்பிச்சு வழி தெரியாம ஓட ஆரம்பிச்சுது மூச்சரைக்க இங்கேயோ அங்கேயும் ஓடுதான் அப்போ ஒரு சாயப்பட்டறைக்கு வந்துச்சு சாயப்பட்டறையா அப்படின்னா என்னன்னு நினைக்கிறீங்களா சாயப்பட்டறைனா என்னன்னு உங்கள் அப்பா அம்மாவை கேட்குறீங்களா வேண்டாமா நானே சொல்லட்டுமா சாயம் அப்படின்னா ஏதாவது ஒரு நிறத்தை ஒரு பொருளுக்கு மாற்றக்கூடிய ஒரு திரவம் திரவம்னா என்ன இதை நீங்கள் கண்டிப்பாக உங்கள் அப்பா அம்மாட்ட தான் கேட்கணும் சரியா சரி இப்போ கதைக்கு போகலாமா நரி சாயப்பட்டறைக்கு ஓடின வேகத்தில் ஒரு நீல நிற தொட்டிக்குள்ளே தொப்புன்னு விழுந்துருச்சான் நரிக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருந்துச்சு கொஞ்சம் மூச்செல்லாம் முட்ட ஆரம்பிச்சிருச்சு ஏன்னா வழி தெரியாமல் ஓடி வந்து இப்படி தொட்டிக்குள்ளே வேற விழுந்த உடனே அதுக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு சரின்னு மெல்ல மூச்சு வாங்கிக்கிட்டே மெல்ல எழுந்து வெளியே வந்துச்சு அப்போது மெல்லமாக வெள்ளை வந்து எட்டி பார்த்துச்சு துரத்திக்கிட்டு வந்த நாயெல்லாம் எங்கேயாவது இருக்கான்னு பார்த்துச்சு ஒன்றும் இல்லைன்னு தெரிஞ்ச உடனே நரி மெதுவாக எழுந்து வெள்ளை வந்துச்சு ஆனால் அந்த நாய் இங்கே அங்கே தான் இருந்துச்சு என்ன ஆச்சரியம் தெரில கொலைச்சிக்கிட்டே பயந்து போய் வேறு பக்கமாக ஓட ஆரம்பிச்சிருச்சு என்னடா இது இந்த நாயெல்லாம் நம்மளை பார்த்து இப்படி பயந்து ஓடுறதுங்க என்னாச்சு ஆமாம் ஏன் நாயெல்லாம் நரியை பார்த்து ஓடினாங்க உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுல அதே தான் நீல நிறத்தில் இருக்கிற நரியை பார்த்த உடனே இது என்னடா இது ஏதோ புது விலங்கா இருக்கே இது வரைக்கும் நம்ம பார்க்காத விலங்கா இருக்கேன்னு பயந்து போய் நாயெல்லாம் ஓடிடுச்சு நரி ஆச்சரியப்பட்டுக்கிட்டு மெதுவாக நடந்து போகும்போது பக்கத்தில் ஒரு கண்ணாடி கட்டடம் வந்துச்சு அந்த கண்ணாடி கட்டடத்து பக்கத்தில் போய் நரி தன்னோட பிம்பத்தை பார்த்துச்சு பார்த்த உடனே அதுக்கே ஆயிடுச்சு தன்னையே அடையாளம் தெரியாமல் அந்த நரி ஒரு நிமிஷம் திகைச்சு போய் நின்றுச்சு ஆனால் கொஞ்சம் சந்தோஷமாகவும் இருந்துச்சு ஆமாம் நரிக்கு முன்னாடி தான் எப்படி இருப்போன்னு எப்படி தெரியும் அப்படின்னு யோசிக்கிறீங்களா அது என்னென்னா காட்டில் நரி தாகம் அடிக்கும்போது போய் ஒரு குளத்துலேயோ குட்டையிலையோ தண்ணி குடிக்கும்ல அப்போ அதோட பிம்பத்தை அதுவே வந்து பார்த்துருக்கும்ல அதனால தான் இப்போ நீல நிறமாக மாறின உடனே நரிக்கு புரிஞ்சு போச்சு நாயங்க இருந்து தப்பிச்ச நரி இதுதான் சரியான சமயம் அப்படின்னு கஷ்டப்பட்டு காட்டுக்கான வழியை கண்டுபிடிச்சி காட்டுக்குள்ள திரும்ப வந்துடுச்சு காட்டுக்குள்ள நுழைஞ்சா அங்கே இருக்கிற எல்லா விலங்குகளும் நரியை பார்த்து பயந்து ஓட ஆரம்பிச்சிருச்சு நீல நிறத்தில் ஒரு விலங்கு வந்திருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஒரே கவலையாக போயிடுச்சு எங்கேயாவது இந்த புது விலங்கு நம்மளெல்லாம் அடித்து சாப்பிட்ருமோன்னு பயந்து இங்கேயும் அங்கேயும் தலை தெரிக்க எல்லா மிருகங்களும் ஓடிச்சு இதை பார்த்த உடனே நரிக்கு ரொம்ப சந்தோஷம் ஆயிடுச்சு ஆனால் நரி ஐயோ காட்டுக்குள்ள ஒத்துமையாக இருக்கிற விலங்குகளையெல்லாம் நாம் ஏமாத்துறோமே அதோடு சேர்ந்து நம்ம நண்பர்களையும் ஏமாத்துறோமே அவங்க உண்மையை கண்டுபிடிச்சா நம்ம நிலைமை என்ன ஆகும்லாம் யோசிக்கவே இல்லை யாருக்கும் நம்மளை அடையாளம் தெரியலை அதனால இதான் வாய்ப்பு நம்ம காட்டுக்கு ராஜாவாயிடலாம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிச்சு அங்கே இருந்த ஒரு பெரிய பாறை மேலே ஏறி சத்தமாக பேசிச்சு ஆ எல்லோரும் வந்துட்டிங்களா இந்த காட்டுக்கு ஒரு புது ராஜா வந்தாச்சு யாருன்னு யோசிக்கிறீங்களா நான் தான் நீல நிறத்தில் இருக்கிறேன்னா தேவர்களால் அனுப்பப்பட்டவன் இந்த காட்டை நல்ல விதமாக ஆளறதுக்காக வந்திருக்கேன் நான் சந்தோஷமாக இருக்கிறது உங்கள் பொறுப்பு வேளா வேலைக்கு எனக்கு சாப்பாடு சரியாக வந்துடணும் யார் யார் எனக்கு வேளா வேலைக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு வரணும் இதை எல்லாத்தையும் தீர்மானித்து பத்து நிமிஷத்தில் வந்து என்கிட்ட சொல்லுங்க சரியா அதை கேட்ட சிங்கமும் அந்த நீல நிற நறையை பார்த்து கொஞ்சம் பயந்து இதை நாங்கள் எல்லாரும் ஒத்துக்கிறோம் நீங்கள் தான் இந்த காட்டுக்கு இனிமே ராஜா அப்படின்னு சொல்லிச்சு நீங்கள் என்ன சொன்னாலும் நாங்கள் அதை செய்ய தயாராக இருக்கோம் அப்படின்னு சொல்லிச்சு இப்படியே அந்த நீலநிற நரி கொஞ்ச நாள் ராஜாவாக ஜாலியாக சுற்றிக்கிட்டு இருந்துச்சு வேளா வேலைக்கு அதுக்கு சாப்பாடு வந்துடும் நல்லா சாப்பிட்டு கொழு கொழு நாய் தூங்கி சாப்பிட்டு தூங்கி சாப்பிட்டுன்னு சந்தோஷமாக இருந்துட்டு வந்துச்சு அப்போது ஒரு நாள் அந்த நீலநிற நரி காட்ட வளம் வந்துட்டு இருந்துச்சு அப்போ கொஞ்ச தூரத்தில் நரியோட நண்பர்கள் யார் யார் சொல்லுங்க ம் முயல் ம் கரடி அப்புறம் இன்னொன்று சொன்னேனே என்ன சொன்னே மான் சரியான பதில் மூணும் ரொம்ப கவலையாக ஒன்னோட ஒன்று பேசிகிட்டு இருக்கிறத நரி பார்த்துச்சான் அப்போ என்ன பண்ணிச்சு நரி பக்கத்தில் நின்றுட்டு இருந்த யானையை கூப்பிட்டு யானையாரே இந்த முயலும் மானும் கரடியும் எப்பவும் கூடி கூடி சோகமாக ஏதோ வருத்தமாக ஏதோ கவலையாக ஏதோ பேசிகிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது என்னென்னு கண்டுபிடிச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிச்சு கொஞ்சம் தள்ளி பார்த்தா நரியோட நண்பர்கள் மூணு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்துச்சு யார் இந்த நீல நிற மிருகம் நம்ம நரியார் எங்கே போனாரு ராஜா வந்திருக்காரு கரடியாரே மான் மான்குட்டி நான் நம்ம நரியாரை எவ்வளோ நாளாக பார்க்காம ரொம்ப வருத்தமாக இருக்கேன் நகரத்துக்கு போய் ஏதாவது ஆபத்தில் மாட்டிக்கிட்டாரோ நம்ம எப்படி அவரை தேடி கண்டுபிடிக்கிறது பேசாமல் நம்ம நகரத்துக்கு போய் நிறைய தேடலாமா அடடா புதுராஜா இதுக்கு ஒத்துப்பாரான்னு தெரியலையே யானை வந்து சொல்லிச்சான் அவங்களோட நண்பர் நிறையா இருக்கணுமா அதை நினச்சி ஒருத்தமாக இருக்காங்க யானை சொல்கிறத கேட்ட உடனே நரிக்கு கொஞ்சம் சங்கடமாக ஆயிடுச்சான் அடடா நம்ம நண்பர்களை போய் ஏமாற்றிட்டோமே அப்படின்னு கொஞ்சம் வருத்தப்பட்டுச்சான் நீல நிற நரி ஒரு முடிவு எடுத்துச்சு இருந்த ஒரு அணியில் கூப்பிட்டு எல்லா மிருகங்களையும் ராஜா ஒரு முக்கியமான தகவல் சொல்ல போகிறாரு காட்டில் இருக்கிற ஆலமரத்துக்கடியில் சந்திக்க வாங்க அப்படின்னு சொல்ல சொன்னார் எல்லா மிருகங்களும் ஆலமரத்துக்கடியில் வந்து சேர்ந்துட்டாங்க சிங்கராஜாவும் வந்துட்டார் ஓ இப்போ அவர் சிங்கராஜா இல்லைல்ல சிங்கமும் வந்துடுச்சு அவரை பார்த்த உடனே நரிக்கு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு ஆனாலும் மனசுல எடுத்த முடிவை உறுதியோட ஒரு நிமிஷம் நினச்சிக்கிட்டு மூச்சை உள்ள இழுத்து வெளியில விட்டுட்டு பேச ஆரம்பிச்சுது நண்பர்களே நான் உங்ககிட்ட ஒரு உண்மையை சொல்லணும் நான் தேவர்கள் அனுப்பின நீல நிற புது ராஜான்னு நான் எல்லாம் போய் சொல்லிட்டேன் நான் வேற யாரும் இல்லை இந்த முயல் மான் கரடியோட நண்பன் நரியார்தான் தான் நகரத்துக்கு உலா போயிருக்கும்போது ஒரு சாய தொட்டியில் விழுந்து நீல நிறமாக மாறிட்டேன் நான் காட்டுக்குள்ளே வந்த உடனே நீங்கள்லாம் என்னை பார்த்து பயந்து ஓடினதுனால இந்த மாதிரி பொய் சொல்லி உங்களை ஏமாற்றி வேளா வேலைக்கு எந்த வேலையும் பண்ணாமல் சாப்பிட்டுட்டு நிம்மதியாக தூங்கலாங்கிற பேராசையில் நான் போய் சொல்லிட்டேன் நான் பண்ணது பெரிய தப்பு கிட்டலாம் பொய் சொல்லியிருக்கக்கூடாது ராஜாவாக நடிச்சிருக்கக்கூடாது இந்த காட்டுக்கு எப்போவுமே சிங்கம் தான் ராஜா சிங்க ராஜா நான் பண்ணதை மன்னிச்சு என்னை மறுபடியும் இந்த காட்டோட பிரஜையாக ஏற்றுக்கோங்க சிங்கம் கேட்டுச்சா அதெல்லாம் சரி இப்போ திடீர்னு உண்மையை சொல்லணும்னு ஏன் தோணுச்சு நான் காணுன்னு தெரிஞ்ச உடனே என் நண்பர்களெலாம் பரிதவிச்சதை பார்த்த உடனே நான் பண்ணுறது தப்புன்னு எனக்கு புரிஞ்சு போச்சு அதனால் நீங்கள் எல்லாரும் என்னை மன்னிச்சுடணும் ம் மற்ற மிருகங்களோட கலந்து ஆலோசித்து இதுக்கு ஒரு முடிவு சொல்கிறேன் அப்படின்னு சிங்க சொல்லிச்சு இங்கே பாரு நரி நீ பண்ணது தப்பு தான் நாங்கள் எல்லாரும் கலந்து ஆலோசித்து என்ன தீர்மானத்துக்கு வந்திருக்கோன்னா நீ எப்போ செஞ்ச தப்பை உணர்ந்து திருத்திக்கணும்னு நினச்சி மன்னிப்பு கேட்டியோ உனக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுக்கணும்னு நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம் இனிமே இந்த மாதிரி பொய் புரட்டெல்லாம் இல்லாமல் சந்தோஷமாக உன் வாழ்க்கையை இந்த காட்டில் நீ வாழலாம் உன் நண்பர்களோட சந்தோஷமாக விளையாடலாம் சரியா அப்படின்னு சொல்லிச்சான் ரொம்ப நன்றி சிங்கராஜா இனிமே நான் பொய் சொல்லாமல் என் நண்பர்களை ஏமாற்றாமல் எப்போவும் நான் நல்லவனாகவே இருப்பேன் முயல் மான் கரடி என்னை மன்னிச்சிடுங்க இனிமே நான் உங்களை ஏமாற்ற மாட்டேன் மறுபடியும் என் கூட நண்பர்களாக இருக்கீங்களா என்ன புது ராஜா நல்லா இருக்கீங்களா சரி சரி மன்னிப்பு கேட்டதனால் நம்ம மறுபடியும் நண்பர்கள் ஆயிடலாம் நிறைய செஞ்ச தப்பை எல்லோருக்கும் முன்னாடியும் ஒத்துக்கிட்டு அதுவும் நண்பர்கள் கவலைப்படுறாங்களேங்கிற ஒரு எண்ணத்தினால் செஞ்ச தப்பை ஒத்துக்கிட்டு அப்படின்னு ஜாலியாக சாப்பிட்டு தூங்கிக்கிட்டு இருக்கிறதை எல்லாம் கைவிட்டு மறுபடியும் தன்னோட நண்பர்கள் கிட்ட வந்த நரியாரை பார்த்த முயல் சந்தோஷமாக சிரித்து ஓடி வந்து கட்டிக்கிச்சான் கரடியும் கட்டிக்கிச்சான் மானும் கட்டிக்கிச்சான் எல்லாரும் என்ன பண்ணாங்க அதுக்கப்புறம் சிரிச்சுக்கிட்டு கிரிச்சுக்கிட்டு சந்தோஷமாக இருந்தாங்க இன்னொரு கதையோட சிட்டுக்குருவி பாட்காஸ்டில் உங்களை நானும் நானும் சீக்கிரமா சந்திக்கிறோம் அது வரைக்கும் சிரிச்சுக்கிட்டு கிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருங்க